அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் தொழுகை என்கின்ற இபாதத்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இபாதத்து. கலிமாவிற்கு அப்புறம் இஸ்லாத்தில் இரண்டாவது இடம் வழங்கப்பட்ட இஸ்லாத்தினுடைய ஐந்து அடிப்படையான தூண்களில் ஒன்றுதான் தொழுகை. ஆகவே தான் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொன்னாங்க, இன்ன பைன ரஜுலி வபைன ஷிர்கி வல் குஃப்ரி தர்க்க ஸலாஹ். ஒரு முஸ்லிமுக்கும் ஷிர்க் மற்றும் குஃப்ரில் உள்ளவங்களுக்குள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால் தொழுகையை விடுவதுதான். சஹி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். அப்போ தொழுகை என்பது ஒரு மனிதன்ட்ட, ஒரு முஸ்லீம் கிட்ட அவசியமாக இருக்கணும். குஃபுர்ல உள்ளவங்களும் ஷிர்கில் உள்ளவங்கள்ட்ட தான் தொழுகை இருக்காது. ஒருவர் இந்த மார்க்கத்தில் இருக்கிறாருன்னா அவசியமாக அவர்கிட்ட என்ன செய்யணும்? தொழுகை இருக்க வேண்டும் என்று இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க பாருங்க, திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ், அபூதாவூத் இந்த ஹதீஸ் வருது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அவ்வலுமா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி மின் அமலிஹி ஸலாத்துஹு. ஒரு அடியானுடைய விஷயத்துல மறுமை நாள்ல முதல் முதல்ல அவன்கிட்ட விசாரிக்கப்படக்கூடியது அவனுடைய தொழுகை குறித்து தான். ஃபஇன் சலுஹத் ஃபகத் அஃப்லஹ வனஜஹ. அந்த மனிதன் அன்ஜஹ, அவன் அந்த மனிதன் வந்து அந்த தொழுகை விஷயத்துல சரியா இருந்துட்டான்னு சொன்னா, சீரா இருந்துட்டுன்னு சொன்னா அவன் வெற்றி அடைந்து விடுவான், அவன் ஈடற்றம் பெற்று விடுவான். வயின் ஃபசதத், ஒருவேளை அவனுடைய அந்த தொழுகை சம்பந்தமான விசாரணையில அவன் தோல் அவன் வந்து சரியா இல்லைன்னு சொன்னான், அதுல சரியான முறையில் அவனுடைய தொழுகை அமையலன்னு சொன்னா ஃபகத் ஹாப வ ஹசிர, அவன் தோல்வி அடைந்து விடுவான், நஷ்டம் அடைந்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஆக தொழுகை என்பது ஒரு முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம். இந்த தொழுகை தான் ஒரு மனிதனுடைய ஈமானுக்கும் குஃபுருக்கும் மத்தியில வேறுபாடை காட்டக்கூடியதா இருக்குது. ஆகவே இந்த தொழுகை விஷயத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா, தொழக்கூடிய மக்கள் தொழுகை என்ற பெயரை வைத்துக்கொண்டு, முஸ்லீம் என்று பெயரை வைத்துக்கொண்டு தொழாதவங்க இல்லை, தங்களை முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு தொழுகையில் ஈடுபடுறாங்களே, அப்படிப்பட்ட மக்கள்ல பல பேர் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த தொழுகை விஷயத்துல பொடுபோக்காகவும், சில நேரங்கள்ல தொழுகை விஷயத்துல அவர்கள் அந்த தொழுகை எப்படி பேண வேண்டுமோ அப்படி பேணாதவர்களாகவும் இருக்கிறாங்க. நிறைய பேரை பார்க்குறோம், தொழுகையை அதனுடைய வக்தில தொழுவது கிடையாது. தொழுகையை ஆண்கள் ஜமாத்துல வந்து என்ன செய்யறது இல்லை, கலந்து கொண்டு தொழுவது கிடையாது. தொழுகை விஷயத்துல ஒரு பொடுபோக்கான நிலையையும், தொழுகை விஷயத்துல எப்படி அதை பேணுதலா நிறைவேற்ற வேண்டுமோ அந்த ஒரு நிலையை இன்னைக்கு நிறைய பேற்று நம்ம பார்க்காம இருக்கிறோம், பா பார்க்காம இருக்கிறோம். ஆகவே அது தொடர்பான விஷயத்துல தொழுகையை நாம சரியா பேண வேண்டும் என்று சொன்னால், தொழுகை விஷயத்துல நாம சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்றால், அதுல நம்மிடத்துல வந்து தொழுகை நமக்கு கடினமா ஆகாம சிரமம் இல்லாம நாம தொழுகின்ற இபாதத்தை நல்ல முறையில நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்கு மார்க்கம் சில முக்கியமான அம்சங்களை சொல்லுது. அதுல முதலாவது அம்சம் என்னவென்று சொன்னால், இது சம்பந்தமா ஒருவர் தொழுகை விஷயத்துல அவர் தொழுவது சிரமமா இருக்குது, தொழுகையில வந்து அவர் என்ன செய்யறாரு, அதை செயல்படுத்துவதை ஒரு பெரிய கடினமா பார்க்கிறாரு, அவர் அதுல பின்தங்கி போறாரு என்று சொன்னால் அவர் செய்யக்கூடிய முதலாவது அம்சம், அவர் அல்லாஹ்விடத்தில் இதற்காக வேண்டி துவா செய்ய வேண்டும்.
தன்னுடைய தொழுகை விஷயத்துல சீராக்குவதற்காக வேண்டியும் அதில் பேணுதலாக இருப்பதற்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்துல துவா செய்ய வேண்டும். பாருங்க, அபுதாவுதுல நசையில வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் சாசம் அவர்கள் முஆத் என்ற சஹாபியை அழைத்து சொல்றாங்க, வல்லாஹி இன்னி லஉஹிப்புக, வல்லாஹி இன்னி லஉஹிப்புக. முஆதே, அல்லாஹ் மீது ஆணையா உன்னை நான் விரும்புறேன், உன்னை நான் அல்லாஹ் மீது ஆணையா விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. ஃபகால ஊசீக, நான் உனக்கு சில உபதேசங்களை சொல்றேன். யா முஆத், உனக்கு சில உபதேசங்களை சொல்றேன். என்ன உபதேசம்? லா ததஅன்ன ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் தகூல் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். முஆதே, நீங்க உங்களுடைய தொழுகையில நீங்க கடைசியில் என்ன செய்யுங்க, இந்த பிரார்த்தனையை கட்டாயம் அல்லாஹ்ட்ட கேளுங்க. இந்த பிரார்த்தனையை நீங்க செய்யுங்க. என்ன பிரார்த்தனை? அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அல்லாஹ் உன்னை நினைவு கூர்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னுடைய இபாதத்தை அழகான முறையில் செய்வதற்கும் எனக்கு நீ உதவி செய்வாயாக, எனக்கு அந்த ஆற்றலை தந்தருள்வாயாக, எனக்கு நீ உதவி புரிவாயாக என்ற இந்த துவாவை நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அல்லாஹ்விடத்துல நாம தொழுகைன்ற இபாதத்துல சரியாக இருக்க வேண்டும் என்றால், இந்த தொழுகை நமக்கு கடினமாகவோ சிரமமாகவோ ஆகாமல் இருக்க வேண்டும் என்றால், நாம் அல்லாஹ்விடத்துல இந்த தொழுகை விஷயத்துல பேணுதலுக்காக வேண்டியும் அதை சரியான முறையில பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய இபாதத்துன்னு சொல்ல, செய்யற இபாதத்தை அழகான முறையில செய்யறதுக்கான அந்த உதவி அல்லாஹ் நீ எனக்கு செய்யி என்று அல்லாஹ்ட்ட உதவியை கேட்க சொல்றாங்க. ஆக நிமிக்க அல்லாஹ்வுடையார்களே, முதலாவது விஷயம் அல்லாஹ்விடத்துல நாம இதற்காக என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும். என்னுடைய தொழுகை அல்லாஹ் ஈடுபாடு உள்ளதா மாத்து, பேணுதல் உள்ளதா மாத்து, நான் தொழுகையில சரியாக இருக்கணும். ஏன்னா இது தொழுகை என்பது ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில முக்கியமான அம்சமாக இருப்பதினால அதுல நான் சரியாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். அடுத்து பாருங்க, அதனாலதான் பாத்தீங்கன்னா அல்லாஹ் கூட குர்ஆன்ல சொல்றான், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அல்லாஹ் உன்னை மட்டும் நாங்க வணங்குவோம், உன்னிடத்தில் மட்டும் உதவியை கேட்போம். ஏன் அல்லாஹ் இபாதத்தோட உதவியை சொல்றான்? ஒரு மனிதன் அல்லாஹ்வை முறையாக வணங்க வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்தினுடைய அல்லாஹ்வுடைய உதவி அந்த மனிதருக்கு அவசியமா கிடைக்கணும். அதனால தான் அந்த உதவி அல்லாஹ்ட்ட எதிர்பார்க்கணும், அவன்கிட்ட கேட்கணும். அடுத்து இரண்டாவது அம்சம் பாருங்க, நம்முடைய இபாதத்துகள் கடினமா ஆகாம இபாதத்துகள்ல பேணுதலுள்ளா நம்ம ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கான இரண்டாவது அம்சம், நாம நம்முடைய விஷயங்கள்ல அதிகமா அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும், நம்ம கேட்பதோடு அடுத்து இரண்டாவதாக நிறைய அல்லாஹ்வை நாம திக்ர் செய்ய வேண்டும். அதிகமாக அல்லாஹ்வுடைய அந்த வார்த்தைகள், அவனுடைய திக்ருகளை நம்முடைய நாவு அதிகமா என்ன செய்யணும், உச்சரிக்க வேண்டும். அதிகமா துவா போன்ற விஷயங்கள் அதிகமா ஈடுபட வேண்டும். காலை மாலை துவாக்களை பேணுவது, மற்ற மற்ற துவாக்கள் அல்லாஹ்விடத்துல கேட்பது, எப்போதுமே நம்முடைய நாவுல அதிகமா திக்ரு வந்து என்ன செய்யணும், இருக்க வேண்டும். இதுவும் நம்முடைய இபாதத்துகளை சீராக ஆக்குவதற்கும் பேணுதலாக ஆக்குவதற்கும் மிக முக்கியமான அம்சம். பாருங்க, திர்மிதியில இப்னு மாஜால வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ், ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறாங்க, இன்ன ஷராயில் இஸ்லாம் கத் கசுரத் அலைய ஃபஅக்பிர்னி பிஷையின் அத்தசப்பசு பிஹ். அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாத்தினுடைய அந்த சட்டத்திட்டங்கள், எனக்கு இஸ்லாத்தினுடைய அந்த க இபாதத் சம்பந்தமான அந்த சட்டங்கள்லாம் எனக்கு வந்து ரொம்ப அதிகமாச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு ரொம்ப அது கடினமா இருக்கு, என்னால் அதை வந்து முறையாக செயல்படுத்த முடியல என்று கேட்குறாங்க. எனக்கு ஏதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லுங்க, அந்த விஷயத்தை செயல்படுத்துவதை கொண்டு இந்த இபாதத்துகளை நான் என்ன செய்யணும், எந்த சிரமம் இல்லாமல் நான் வந்து நிறைவேற்றணும், அது எனக்கு உதவியாக இருப்பதற்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுதலை சொல்லுங்க என்று ஒரு சஹாபி கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ்வை இபாதத் செய்யக்கூடிய அந்த இபாதத்துகள் எனக்கு அதில் வந்து நான் என்ன செய்யறேன், சில விஷயங்கள்ல என்னால் முடியலை, சிரமத்தை நான் உணர்றேன், ஆகவே எனக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, ஏதாவது வழியை காட்டுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே பாருங்க, நீங்கள் இபாதத்துகளை குறைச்சி கொள்ளுங்க அப்படின்லாம் சொல்ல, மாறாக என்ன பண்றாங்க, அவங்களுக்கு அந்த ஒரு வழிகாட்டுதலை சொல்றாங்க. எந்த வழிகாட்டுதலை சொல்றாங்கன்னா, எதை செய்தா அந்த இபாதத்துகள் அவங்களுக்கு சிரமம் இல்லாம இலகுவாகும் என்பதை பற்றி சொல்லும்போது சொல்றாங்க, லா யஸாலு லிசானுக ரத்பன் மின் திக்ரில்லாஹ். உம்முடைய நாவு வந்து என்ன செய்யட்டும், எப்போதுமே அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டுட்டு உம்முடைய நாவை நீங்கள் ஈரமாக்குங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய நாவுல அதிக அதிகமா நீங்க திக்ரு செய்துக்கிட்டே இருங்க. இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிரமமா தெரியக்கூடிய இந்த இபாதத்துகள்லாம் உங்களுக்கு இலகுவாயிடும், நீங்க அதுல பேணுதலாக இருப்பீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் அதிகமா அல்லாஹ்வை திக்ரு செய்வதும் நம்முடைய இபாதத்துகள்ல கவனம் எடுப்பதற்கும் பேணுதலாக இருப்பதற்கும் அது சிரமமாக நம்ம மீது ஆகாமல் இருப்பதற்கும் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு அம்சமா இருக்கு. அதனால தான் பாருங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சூரத்து நிசா நாலாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல முனாஃபிக்குகளை பத்தி சொல்றான். வலா யஸ்குருன அல்லாஹ இல்லா கலீலன். முனாஃபிக்குகள் எப்படிப்பட்டவங்கன்னா அல்லாஹ்வை மிக குறைவாகவே நினைவு கூறுவாங்க. அவங்க மக்களுக்கு காட்டுவதற்காக அல்லாட்ட வந்து வணங்கும் போது, நிற்கும் போது, தொழுவும் போது சும்மா என்ன செய்வாங்க, மக்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி அந்த இடத்துல அல்லாஹ்வை திக்ர் செய்யற மாதிரி பண்ணுவாங்க. அப்ப அல்லாஹ்வை அவங்க திக்ர் செய்யறது என்ன, ஒண்ணுமே இல்லை, மிக குறைவானதுதான் என்பது அல்லாஹ் தெரியப்படுத்துறான். அப்போ ஒரு முஃமினுடைய வாழ்வுல திக்ர் என்பது குறையக்கூடாது, அதிகமா அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆன்லையும் சுன்னாலையும் வரக்கூடிய துவாக்களை அதிகமா அல்லாஹ்ட்ட ஓதிட்டே இருக்கணும். அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் போன்ற திக்ருகளை அதிக அதிகமா நம்முடைய நாவுல சொல்வதன் மூலமா இபாதத்துக்கு நமக்கு லேசாகும். அடுத்து பாருங்க, மூன்றாவது அம்சம், நம்முடைய தொழுகை போன்ற இபாதத்துகளை, குறிப்பா தொழுகையை நாம முறையா பேண வேண்டும் என்று சொன்னால் அதுக்கான மூன்றாவது ஒரு அம்சம், நாம தொழுகை விஷயத்துல குறிப்பா அசர் தொழுகை விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதை வக்துல தொழுவதற்கு ஆண்கள் பெண்கள் முயற்சிக்கணும். கூடுதலாக ஆண்கள் அந்த தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஏன்னா அந்த அசர் தொழுகையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இதுல ஒரு மனிதன் சரியா இருந்துட்டான்னு சொன்னா மற்ற வக்து தொழுகைகள் கூட அவனுக்கு வந்து கொஞ்சம் இலகுவாயிடும். அல்லாஹ் தஆலா அதனால தான் குர்ஆன்ல சொல்றான், ரெண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி முப்பத்தெட்டாவது வசனம், ஹாஃபிது அல ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நீங்கள் தொழுகைகளை பேணிக் கொள்ளுங்கள், நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு பொதுவா குறிப்பிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், நடுத்தொழுகையை பேணிக் கொள்ளுங்கள். நடுத்தொழுகை என்பது என்ன? அசர் தொழுகை. ஆகவே இந்த அசர் தொழுகை விஷயத்துல நாம ரொம்ப பேணுதலா இருக்கணும். ஏன்னு சொன்னா நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இந்த அசர் தொழுகை விஷயத்துல என்ன செய்வாங்க, அதுல வந்து ஈடுபாடு காட்டாம இருப்பாங்க, அதுல பின்தங்குவாங்க, அதை முறையா நிறைவேற்றாம இருப்பாங்க, அந்த வக்துல தொழாம இருப்பாங்க. அப்போ அந்த தொழுகை விஷயத்துல குறிப்பா அசர் தொழுகையில கரெக்டா இருந்தா மற்ற தொழுகையெல்லாம் நமக்கு சரியா வந்துடும்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிவாசல்களில் ஃபஜர்ல மக்கள் எண்ணிக்கை கம்மியாக இருப்பதை காட்டிலும் அசர் தொழுகை இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன்? வேலை செய்த அந்த ஒரு களைப்புனால நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஓய்வு எடுப்பதனால வரமாட்டாங்க. இப்போ அந்த தொழுகையில் ஒருத்தர் பேணுதலால் வராருன்னா மற்ற தொழுகை அவருக்கு இலகுவாக இருக்கும். ஆகவே அந்த தொழுகையில கவனமாக இருக்கணும். அதனால ரசூலா சொன்னாங்க பாருங்க, புகாரில் வரக்கூடிய ஹதீஸு ஐயா ஐநூற்றி ஐம்பத்தி மூணாம் நம்பர் ஹதீஸு, மன் தரக சலாத்துல் ஆஸ்ரி ஃபகத் ஹபித அமலு. யார் ஒருவர் வந்து அசர் தொழுகை விட்டுறாரோ அவருடைய அமல்கள் அழிக்கப்பட்டுரும், வீணாக்கப்பட்டுரும். இந்த அளவுக்கு மார்க்கத்தில் அசர் தொழுகை விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை நாம பார்க்குறோம். ஆகவே இந்த அசர் தொழுகை நம்ம ரொம்ப கவனமாக இருக்கும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபஜ்ர், அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இஷா. இந்த மூன்று தொழுகையில் ஒரு மனிதன் பேண ஆரம்பிச்சிட்டான்னா அவனுக்கு மற்ற மற்ற தொழுகையெல்லாம் ஈஸியாயிடும், மற்ற மற்ற இபாதத்துகள் கூட அவனுக்கு ஈஸியாயிடும். அடுத்து கடைசி நான்காவது ஒரு அம்சம் என்னவென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்முடைய ஃபர்லு தொழுகையில் நம்ம ரொம்ப பேணுதலாக இருக்க வேண்டுமென்றால் நம்ம கவனிக்க வேண்டிய அம்சங்களில் நாலாவது ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னால், நாம் இந்த ஃபர்லு தொழுகையை தொழுவதோடு சுன்னத்தான, அதிலும் குறிப்பாக சுன்னத்து மொக்கதான்னு சொல்லக்கூடிய வலியுறுத்தப்பட்ட சுன்னத் தொழுகையிலையும் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். இதை நாம் கரெக்டாக செயல்படுத்திட்டு வந்தோம்னு சொன்னால் ஃபர்லு தொழுகையில நாம் வந்து ரொம்ப பேணுதலாக இருப்போம், அதை கரெக்டாக நம்ம நிறைவேற்றுவோம். அதனால தான் பாருங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அல் ஹதீஸுல் குதுசி, அல்லாஹ்வே சொல்வது போன்று, قال الله تبارك وتعالى من آذى لي وليا فقد آذنته بالحرب وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضت عليه وما يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحبه. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வே சொல்வதை போன்று அல்லாஹ் கூறுகிறான், என்னுடைய அடியாரோடு, என்னுடைய நல்லடியாரோடு, இறைநேசரோடு யார் பகைமை பாராட்டுவாரோ அவரோடு நான் போர் பிரகடனம் செய்கின்றேன். நான் விரும்பக்கூடிய விஷயங்கள்ல எதை நான் கடமையாக்கி இருக்கின்றனோ அந்த கடமையாக்க விஷயத்தை கொண்டு ஒரு மனிதன் என்ன செய்யறான், என்னுடைய அடியான் என்னிடத்துல நெருக்கத்தை பெறான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய வழிகள்ல ஒரு வழி என்ன, அல்லாஹ் எதை அவனுக்கு விருப்பமா இருந்து கடமையாக்கி இருக்கிறானோ அந்த கடமைகளை செய்வதை கொண்டு தான் ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல நெருங்குவதாக அல்லாஹ் தெரிவிக்கிறான். அடுத்து கடமையை தாண்டி அவன் என்ன செய்யறான், நஃபீலான வணக்கங்களை கூடுதலா செய்யும் போது அல்லாஹ் அந்த மனிதனை நேசித்து விடுகின்றான். அல்லாவே அந்த மனிதனை நேசிச்சுட்டா என்ன ஆயிடும், ரசூல்லா சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னதாக அந்த மனிதன் அல்லாஹ் எப்படி ஆக்கிடுவான்னா, அவன் பார்க்கின்ற பார்வையை அல்லாஹ் மாறிடுவான், அவன் கேட்கின்ற காதை அல்லாஹ் மாறிடுவான், அவன் பிடிக்கின்ற கையாக அல்லாஹ் மாறிடுவான், அவன் நடக்கின்ற காலாக அல்லாஹ் மாறிடுவான். அப்படின்னா என்ன அர்த்தம், அவனுடைய பார்வை அல்லாஹ் சீராக்கிடுவான், அவனுடைய கேட்கக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ் சீராக்கிடுவான், நல்ல விஷயங்களை மட்டுமே கேட்குற மாதிரி ஆக்குவான், நல்ல விஷயங்களை மட்டுமே பிடிக்கிற மாதிரி ஆக்குவான், நல்ல விஷயத்தின் பக்கமே செல்லக்கூடியவன் அல்லாஹ் மாத்திடுவான், அல்லாஹ் அந்த மனிதனை உறுதியாக்கிடுவான், சீராக்கிடுவான். அப்போ இந்த மாதிரி ஒரு மனிதன் நஃபி ஃபர்லு இபாதத்துகளை தாண்டி நஃபில்லையும் பேணுதல் அவன் காட்டுறான்னா அது என்ன செய்யும், அவனுக்கு நஃபில்லையும் ஒரு உறுதித்தன்மையை கொண்டு வரும். ஆக நிமிக்க அல்லாஹ்வுடையார்கள் நம்ம செய்யக்கூடிய வணக்கத்தை நம்ம பேணுதலாகவும் அதில் எந்த விதமான ஒரு சிரமமும் நமக்கு ஆக ஆகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விஷயங்களை நம்ம செயல்படுத்தி நடக்க வேண்டும். அது தொடர்பான விஷயத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.